திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் விளக்கமும். இன்று பாடல் 16. பாயிரம் 1. கடவுள் வாழ்த்து. கோது குலாவிய கொன்றை குழற்சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம் பயில்வாரே. நரம்போடு இருக்கும் கொன்றை பூவை சூடிக்கொண்டு சுருள் சுருளான சடையை உடையவரும் அழகு நிறைந்து பிரகாசிக்கும் நெற்றியை கொண்டிருக்கும் உமாதேவியை தமது இடப்பாகத்தில் உடையவரும் ஒரு மாசில்லாத தூய்மையானவருமான இறைவனை மும்மல பற்றுக்கள் இன்னும் நீங்காமல் இருக்கும் அமரர்களும் தேவர்களும் எப்படி கூடி குலாவுவார்கள்? ஆதலால் இறைவனின் இயல்பை அவர்கள் அறியாமலேயே இருக்கின்றனர். மும்மல பற்றுகள் என்பது மும்மலம் ஆணவம், கன்மம், மாயை. அந்த பற்றுகள் இன்னமும் நீங்காமல் அறியாமலேயே இருக்கின்றனர். நன்கு திருத்தப்பட்ட சுருண்ட முடியில் கொன்றை மலரை அணிந்திருப்பவன் சிவபெருமான். அவன் ஒளி விளங்கும் நெற்றியையுடைய உமையம்மையை தன் பாதியாக கொண்டவன். அமரர்களும் தேவர்களும் தாம் விரும்பியதை அடைய தம் குற்றங்களை களைந்து நற்குணங்களை பயின்று சிவபெருமானை நாடி இருப்பார்கள். திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். இந்த நூலில் உள்ள 3000 பாடல்களில் யாம் வழங்கியிருப்பது இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்திருக்கும் பேர் இன்பத்தின் விளக்கங்களும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பட்ட இந்த 3000 பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவையாகும். இந்த 3000 பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்றும் மூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.